வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனனி மேம் அவர்களுடைய ரசிகர்கள் ஸோ இந்த ஜூன் மாதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. ஸோ ஜனனி அவர்களுடைய படம், ஸோ அந்த படத்தோட அப்டேட் என்னாச்சு? கைவசம் நிறைய படங்கள் வச்சிருக்காங்க, ரெண்டு மூணு படங்கள் வெளிவர இருக்கு. ஸோ அதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அண்ணா கூட அவங்க நடித்த படம் தான் போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் ஒரு டேட்டில் வர இருந்துச்சு அப்படின்ற மாதிரி தகவல்கள். ஸோ அதை பற்றி பல பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ எப்போ அந்த படம் வெளியில் வரும் அப்படின்னு. ஸோ அதை பற்றி சில தகவல்கள், சரிங்களா? அடுத்தது மணி அவர்கள் சொன்ன ஒரு உண்மை ஒன்று, அவருடைய அடுத்த ப்ராஜெக்ட் ரசிகர்களுக்காக, அதை பற்றிய கருத்து. அப்புறம் Bigg Boss eight தமிழோட வீடு இப்படித்தான் இருக்கும் அப்படித்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி பல பேர் வந்து சில விடயங்கள் சொன்னார்கள். ஸோ அதற்கு நான் என்னுடைய கருத்து, பல பேர் அதை பார்த்துட்டு ப்ரோ இது இப்படியா அப்படியான்னு கேட்டீங்க. ஸோ நம்ம Bigg Boss ஐ பற்றி தான் வந்து நம்ம சேனலில் பேசிக்கொண்டே இருக்கோம். ஸோ அது எனக்கு கிடைச்ச ஒரு நூறு வீதம் கரெக்டான ஒரு தகவல் ஒன்று, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது ரவீனா அவர்கள், ஸோ அவங்க போட்ட போஸ்ட்டுக்கு வந்த சில பதில்கள், சரிங்களா? ஆனால் அதுக்கு ரவீனா ரசிகர்கள் தரமாக வச்சு செஞ்சு அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதற்கு என்னுடைய ஒரு பதில் ஒன்று, கண்டிப்பாக இன்றைய கால பெண்களுக்கு, ரவீனா அவர்கள் மட்டுமல்ல, கண்டிப்பாக பெண்களுக்கு வந்து அந்த ஒரு குழப்பம் இல்லாத ஒரு நிலை ஒன்று இருக்கணும். ஸோ அது என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து Bigg Boss சிக்ஸ் தமிழோட வெற்றி மகள், அந்த சீசனில் போன பல பேருக்கு வின்னர் அசீம் அவர்கள் அண்ட் ஜனனி அவர்கள், இந்த ரெண்டு பேரை தவிர மீதி நபர்களை காண இல்லை, பல பேருக்கு ஞாபகமே இல்லை. சீசன் சிக்ஸுக்கு போனவர்களோட லிஸ்ட்டை சொல்லுங்க அப்படின்னா பல பேரோட பேரெல்லாம் மறந்து போயிட்டு Bigg Boss வரியர்களுக்கு. அப்படி இருக்கக்குள்ள ஜனனி அப்படின்ற பேர் வந்து இப்போ சீசன் செவனுக்கு போன போட்டியாளர்களோட ஒரு போட்டிக்கு நிற்கக்கூடிய ஒரு பேர் இப்போவும் தொடர்ந்து ஒரு அப்டேட் ஒன்று வருது, சினிமாவில் ஜொலிக்கிறது அப்படின்னா ஜனனி அவர்கள் மட்டும்தான். வெற்றி மகள், தமிழ் Bigg Boss ஓட வெற்றி மகள் அப்படின்னு மக்கள் அழைக்கிறாங்க, அது நூறு வீதம் உண்மை. ஸோ ஜனனி அவர்கள் கைவசம் இப்போ ஒரு ஏழு எட்டு படம் இருக்குது, பல படங்கள் நடித்து கொண்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த மாதம் வந்து விஜய் சதி சேதுபதி அண்ணா கூட நடித்த ட்ரெயின் படத்தில் அவங்க இருக்காங்க அப்படின்றதுதான் ஏப்ரல் மாதமே வெளியில் வந்த ஒரு தகவல், சரிங்களா? அது உண்மையா பையா அப்படி என்பது கிட்டத்தட்ட பல பேர் வந்து இருக்காங்க. ஈவன் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தவர்களே சில பேர் வந்து நமக்கு நம்மளோட வீடியோக்களே கமெண்ட் போட்டிருந்தார்கள். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த படம் ஜூன் மாத இறுதியில் வர இருக்கு, இருபத்தி எட்டு ஜூன் இருபத்தெட்டு அப்படி வர இருக்கு அப்படின்றதான் தகவல். அப்போ பல பேர் வந்து அப்போ அதை பற்றி ஏன் இன்னும் டீசரோ ட்ரெய்லரோ வரல அப்படின்னு தான் பல பேரோட கேள்வி. ஸோ படம் வந்து ஆறு மாதங்களுக்கு முதல் தான் அந்த ஷூட்டிங் ஒர்க்கெல்லாம் ஆரம்பிச்சிருக்கார்கள். அந்த ஒரு என்ன சொல்லலாம், அதுக்கான ஒரு போஸ்டரை வந்து வெளியிட்டார்கள். ஸோ அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட வேலைகள் வந்து சிலது போய்கொண்டிருக்கு அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க, இன்னும் முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் படம் வந்து வரும், சரிங்களா? ஸோ இந்த மாதம் வருகின்ற பட்சத்தில், வர இருக்கிறது உறுதியாகிற பட்சத்தில் கண்டிப்பாக எப்படியும் ஒரு ஒன் வீக்குக்குள்ளே அதை பற்றிய தகவல் சோஷியல் மீடியாவில் வரும். அப்படி வரல அப்படின்னா கண்டிப்பாக பின்னுக்கு தான் போகும். நம்ம காத்திருப்போம், சரிங்களா? ஸோ இந்த படம் ஜனனி அவர்களுக்கு அமைய காரணம், அவங்க அதில் நடிக்க காரணம் மிஸ்கின் சார் அவர்களே லியோ படத்தில் அவங்களோட நடிப்பை பார்த்துட்டு அந்த டைமே அவங்க கிட்ட பேசி, ஸோ அவங்களுக்கு இந்த சான்ஸை இதில் நீங்கள் நடிங்க, நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி வாங்கினதாக தகவல்கள், சரிங்களா? ஸோ காத்திருப்போம். இது ஜனனி மேம் அவர்களோட ரசிகர்கள் கேட்ட கேள்விக்கு நம்ம சைட்லேருந்து வர்ற பதில். பொதுவாக ஒரு புதிய நடிகர்கள் எல்லாரோட ஒரு ப பயமும் பயம் எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, நம்ம நடித்த படம் நம்ம நடிச்சிருவோம், ஆனால் அது எப்போ வரும் எப்படி வரும் அப்படின்றது வந்து அந்த காத்திருக்கிறதுலையே ஒரு பெரிய ஒரு டென்ஷனாக இருக்கும். என்னுடைய பல நண்பர்கள், நண்பர்களோட நண்பர்கள், ப புதுசாக புதுசாக படம் நடித்தவர்கள், பல பேரோட அந்த ஒரு தோர்சை அப்படி தான் இருந்துச்சு. கண்டிப்பாக ஜனனி மேம் அவர்களுடைய திரையும் அது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அது வரும், வரைக்குள்ளே நம்ம கொண்டாடலாம், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து மணி அவர்கள் Bigg Boss செவன் தமிழோட நாயகன் அப்படின்னு தான் சொல்லணும். நான் ஆரம்பத்தில் சொல்கிறத இப்போயே சொல்கிறேன். Bigg Boss அப்படின்றது நூறு நாள் உள்ளுக்குள்ளே இருக்கிறதோ, ஐம்பது லட்சம் ரூபா காசோ, அப்புறம் அந்த டைட்டிலோ இல்லை. அந்த Bigg Boss முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பிக் பாஸில் லைவ்ல பார்த்த முகங்கள், தேடின நபர்களை மக்கள் பிக் பாஸுக்கு அப்புறம் எத்தனை பேர் தேடுறாங்க, அவங்கள பற்றி அப்டேட், அவங்களோட படத்தோட அப்டேட், அவங்களோட ஆல்பத்தோட அப்டேட், அவங்களோட ப்ரொஜெக்ட்ஸோட அப்டேட் எவ்வளோ வருது, அது வரைக்குள்ள மக்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றதான் உண்மையான வெற்றி. அந்த விதத்தில் இந்த சீசனில் அது கிடைச்சது அப்படின்னா மணி அவர்கள், அந்த நூறு நாள் இருந்தவர்கள்ல மணி அவர்கள், சரிங்களா? பிரதீப் ஆல்ரெடி அவர் தான் வின்னர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மக்களோட அந்த வெற்றி நாயகன் பிரதீப். ஸோ அப்படி இருக்கக்குள்ள மணி மாஸ்டர் அவர்களுடைய அந்த நல்ல எண்ணத்துக்கு தான் மக்கள் அவ்வளோ தூரம் கொண்டாடினார்கள். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸுக்குள்ள போன எந்த செலு கொண்டஸ்டனுக்கும் கிடைக்காத அளவுக்கு ஒருத்தருடைய பிறந்த நாளை கொண்டாடினது அப்படின்னா மணி மாஸ்டரோட பிறந்த நாளை தான். அது நான் வந்து திகைச்சு போட்டேன் பார்த்துட்டு. எத்தனை பேர் கேக் கட் பண்ணி கொண்டாடினார்கள், எத்தனை பேர் உணவு கொடுத்து செலிப்ரேட் பண்ணார்கள், எத்தனை பேர் இவர் நல்லா இருக்கணும்னு கோயில்களில் பூஜைகளும் வேண்டுதல்களும் வைத்தார்கள். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் என்னோட லைஃப்பில் ஒரு Bigg Boss கான்டெஸ்டனுக்கு மக்கள் கொடுத்த அன்பை வந்து பார்க்க முடிஞ்சுது. அப்படியே அன்பு ஒருத்தங்க மேலே கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மனிதரோட குணம் நல்லமா நல்லமா இருக்கும். அது உண்மையிலேயே நூறு வீதம் மணி அவர்களுக்கு அந்த நல்ல குணத்துக்கு தான் இவ்வளவு தூரம் அன்பு. அவர் ரசிகர்களுக்கு கொடுக்குற மரியாதை இருக்கு பாருங்க. ரசிகர்களுக்காக லைவ்ல வந்து ஒவ்வொரு ரசிகரோட வீடியோ எடிட்டிங்கும் போ போஸ்டர்ஸ் அவங்க பண்ண விடயங்களை பார்த்து அதை லைக் பண்ணி நன்றி சொல்லி அவங்க கூட தனியாக பேசி அதை ஷேர் பண்ணி அவர் பண்ணது இது வரைக்கும் எந்த Bigg Boss கான்டெஸ்டனும் பண்ணல, சரிங்களா? ஸோ இந்த நல்ல குணத்துக்கு தான் மணி அவர்களை அவரை ரசிப்பவர்கள் உச்சத்தில் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மணி அவர்கள் சொன்ன விடயம் என்னன்னா, அவருடைய அடுத்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு ஆல்பம் தன்னுடைய ரசிகர்களுக்காக ஒரு பர்த்டே கிஃப்டாக வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு பல பேர் கேட்டது. அது எப்போ வரும் அப்படின்னு எனக்கு தெரியலை. பெரிய சேனலாக பார்த்து கொண்டிருக்காங்க போல இருக்கு டெலிகாஸ்ட் பண்ணுவதற்கு. அது பற்றி அப்டேட் கிடைச்சதுக்கப்புறம் நம்ம அதை வந்து பேசலாம். அடுத்தது Bigg Boss eight Tamil சில தகவல்கள் நேற்று சோஷியல் மீடியாவில் இந்த வாட்டி ரெண்டு வீடு மூணு வீடு அப்படின்ற மாதிரி இருக்கும், Bigg Boss சீசன் செவன் அந்த கான்செப்டில் இருக்கும் அப்படின்ற மாதிரி பல போஸ்ட்டு சில போஸ்ட்டு பார்த்தேன். அப்போ நம்மளை சேனல் பார்ப்பவர்கள் நான் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்புறவங்க நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க, இமெயில் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதற்கு பதில் என்னென்னா, இந்த வாட்டி Bigg Boss eight Tamil ஒரு வீடு தான். சீசன் செவனில் பட்டாடிய Bigg Boss Tamil வந்து வாழ்க்கையில் மறக்க மாட்டாங்க. ஸோ இந்த சீசன் எயிட் வந்து ஒரு வீடு தான், ரெண்டு வீடு கான்செப்ட் எல்லாம் இல்லை. அதை நான் இப்போயே நான் சொல்லிக்கிறேன். ஆக்சுவலாக அங்கே அவங்க செட்டே போட இல்லை. இப்போ மலையாள Bigg Boss தான் அங்கே நடந்து கொண்டிருக்கு. பட் நம்ம எப்பயுமே ஒரு விடயம் நடக்கும் முதல் பல அப்டேட்டை கொடுத்துருக்கோம். அந்த ரீதியில் ஸ்டார்டிங் டேட்டு நம்ம சொல்லிட்டோம், அக்டோபர் மாதம் ஆறு பதிமூணு இருபது மூணு டேட்டில் ஒரு டேட் ஆரம்பிக்கும்னு. அடுத்தது வந்து வீடு ஒரு வீடு தான், சரிங்களா? Mark my words. Okay, இது Bigg Boss eight Tamil தொடர்பான ஹவுஸ் தொடர்பான அப்டேட். அடுத்தது ரவீனா அவர்கள். ஸோ ரவீனா அவர்கள் வந்து நேற்று ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க, பிக்சர்ஸ் மாடர்ன் ட்ரெஸ்ஸில். அப்போ அதுக்கு கீழே ஒரு ரெண்டு மூணு காமெண்ட் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் இப்படியான ஆடைகள் போடாதீர்கள் அப்படின்ற மாதிரி சில கமெண்ட் ஒன்று எனக்கு செம்ம காண்டாச்சு, சரிங்களா? ஒருத்தருடைய வாழ்க்கையை அவங்க தான் வாழ முடியும். அவங்க உழைக்கிறாங்க, அவங்க என்னத்தை விரும்புகிறாங்களோ அவங்க பண்ணுறாங்க. ஒரு சா ஒரு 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 நார்மலாக இருக்கிற நம்மளோட தாட்ஸே இதுதான். அப்படி இருக்கக்குள்ள அவங்க ஒரு மாடல், ஒரு actress, social media influencer. So அப்படி இருக்கக்குள்ள இப்படியான கமெண்ட் எல்லாம் ஆக்ட்ரஸ் அப்படின்றத விடுங்க, பொதுவாக இருக்கிற ஒரு நார்மலான பொண்ணுங்க, சரிங்களா? அவங்க அவங்களுக்கு சுதந்திரம் இருக்குது, அவங்க அவங்க விரும்பினதை பண்ணுறதுக்கு. அவங்களுடைய சோஷியல் மீடியா, அவங்களுடைய ப்ரொஃபைல், அவங்களுடைய ஃபோட்டோ. இவங்க எங்கேயோ இருந்து வருவாங்களாம், கமெண்ட் பண்ணுவாங்களாம், நீங்கள் இப்படி போடாதீங்க, இப்படி பண்ணாதீங்க. ஆ ஸோ என்ன அடிமைகளா பெண்கள்? ம் பெண்கள் மட்டுமில்ல, யார் இருக்கட்டும், ஆண்களோ பெண்களோ, அவங்க விரும்பினதை அவங்களோட லைஃப்பில் பண்ணுறதுக்கு உரிமைகள் இருக்குது. அவங்க பிடிச்சதை பண்ணுவாங்க, பண்ணணும். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ரசிங்க, லைக் பண்ணுங்க. பிடிக்கலையா கண்டுக்காமல் போய்கிட்டே இருங்க. அதை விட்டுட்டு இப்படி பண்ணாத ப்ளீஸ், இப்படி ரெஸ்ட் போடாத அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை. பட் அந்த கமெண்ட்ஸுக்கெல்லாம் வேற லெவலில் ரவீனா அவருடைய ரசிகர்கள் வச்சு செஞ்சது, பதிலடி கொடுத்தது சிறப்பு. இப்படியான நபர்களை வந்து நம்ம வளர்த்து விடக்கூடாது, சரிங்களா? பொண்ணுங்க இப்படி ட்ரெஸ் போட்டால் தப்பு, மேக்கப் போட்டால் தப்பு, வீடியோ ரீல் பண்ணால் தப்பு, இப்படியான பாட்டுக்கு டான்ஸ் ஆனால் தப்பு, அவங்க கூட பேசினா தப்பு, கல்யாணத்துக்கு அப்புறம் இங்கே போகக்கூடாது அங்கே போகக்கூடாது, இப்படி மேக்கப் போடக்கூடாது. எனக்கு புரியலை, இந்த எல்லாமே மாறி போச்சுப்பா. இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர், சரிங்களா? இப்போ ஒவ்வொரு ஒரு காலம் மாறிக்குள்ள அங்கங்கே என்ன ட்ரெண்டிங்கோ அதுதான். எயிட்டிஸில் நைன்டிஸில் பிறந்தவங்களை பண்ணிக்குள்ள இப்போ இருக்க ஜென்ரேஷன் அப்படி பண்ணுறதுல என்ன தப்பு? ஸோ இது வந்து கண்டிப்பாக மாற்றப்பட வேண்டியது, சரிங்களா? அவங்க அவங்களோட லைஃப்பை அவங்க அவங்க பிடிச்ச மாதிரி வாழணும். அதில் மூணாவது நாலாவது நபர்கள் அல்லது வேறு நபர்களோ கூட இருப்பவர்களோ அதை தடுக்கிற மாதிரி பண்ணுறதுக்கு உரிமை இல்லை அப்படின்றதான் என்னுடைய கருத்து, சரிங்களா? ஸோ பதிலடி கொடுத்த ரவீனா அவர்களுடைய ரசிகர்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப். ஸோ ஓகே மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.